ஊராட்சி மன்ற தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள். இதையறிந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை பூட்டிக் கொண்டு ஓட்டம். கிராம மக்கள் அலுவலகத்திற்கு மாலை போட்டு ஒப்பாரி வைத்து அழுதனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வையாவூர் ஊராட்சியில் கொளம்பாக்கம், மலைவையாவூர், மாம்பட்டு, மூசிவாக்கம், சூரை, குன்னங்குளத்தூர் என 7 கிராம பகுதிகளை அடங்கியது இந்த ஊராட்சி. இந்த ஊராட்சியில் கடந்த 3 ஆண்டுகளாக எந்தவித அடிப்படை வசதியும் ஊராட்சி மன்ற தலைவர் செய்து தரவில்லை என ஊராட்சி மன்ற தலைவர் காமராஜ் என்பவர் மீது வார்டு உறுப்பினர்கள், கிராம மக்கள் இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர உள்ள நிலையில் இதை அறிந்த ஊராட்சி மன்ற தலைவர் காமராஜ் ஊராட்சி மன்ற கட்டிடத்தை பூட்டிக் கொண்டு ஓட்டம் பிடித்தார். தலைவர் மீது 9 வார்டு உறுப்பினர்களில் 8 உறுப்பினர்கள் மற்றும் கிராம மக்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி வைத்தனர். கடந்த 3 ஆண்டுகளாக சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி என எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை எனவும், அவர் தனது ஊராட்சி வேலைகளை தனது மனைவியின் பெயரில் ஒப்பந்தம் செய்து வேலை எடுத்து அவர் மட்டும் சம்பாதித்துக் கொள்வதாகவும், கிராம மக்களை கண்டுகொள்ளவில்லை எனவும், துப்புரவு பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுப்பதில்லை, சம்பளம் கேட்டால் உறுப்பினர்கள் அனைவரும் நான் போடும் தீர்மானத்தில் கையெழுத்து போட வேண்டும் என மிரட்டி வருவதாகவும், குடிநீர் மாசு அடைந்து நிறம் மாறி தன் குடிநீர் வழங்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினர். இன்று நடைபெற்ற ஆண்டு விழா தீர்மானத்தில் 8 வார்டு உறுப்பினர்கள் மற்றும் ஊராட்சி செயலாளர், கிராம மக்கள் என எல்லோரும் கலந்து கொண்டனர். அலுவலகத்தை பூட்டி சாவி எடுத்து சென்ற ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்து ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு மாலை அணிவித்து பெண்கள் ஒப்பாரி வைத்து அழுதனர்.
கவிதாங்க, துணைத் தலைவராக இருக்கேங்க. கவிதா குமரன் பேர். இப்போ இன்னைக்கு பொதுமக்கள் எல்லாம் மீட்டிங் போட்டிருக்கோம். ஆனால் தலைவர் வந்து இன்னும் கதவே திறக்கல. எப்போவுமே காலை 8 மணிக்கு 7:30 மணிக்கு தான் வந்துடுவாங்க. நைட்டு 8 மணி வரைக்குமே இருக்கும் பஞ்சாயத்து போர்டு. இன்றைக்கின்னு பார்த்து வரல. பஞ்சாயத்து போர்டு சாவினா யார்கிட்ட இருக்கும்? கிளர்க்கு கிட்ட இருக்கும். அவர்கிட்டே இல்லை. அவரும் வெளியே உட்காந்து எங்கள் கூட தான் தீர்மானம் போடுறாரு. அப்போ இதுலேருந்தே தெரியலங்க இந்த தலைவர் எந்த பொசிஷனில் இருக்காருன்னு சொல்லிட்டு.
என்னென்ன பிரச்சனைமா இருக்குங்க?
எல்லாமே பிரச்சனை தாங்க. அவர்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாதுங்க. அவராக பார்த்து அவருக்கு மட்டும் எப்படி சொல்கிறதுங்க, அவர் நல்லது மட்டுமே யோசிக்கிறார் தவிர பொதுமக்கள் நல்லதே யோசிக்க மாட்றாரு. வார்டு நம்பரை பற்றியும் யோசிக்க மாட்றாங்க. அவங்கவுங்க சொந்த செலவில் தான் செய்கிறாங்க. எல்லாருமே எல்லா வார்டுக்குமே சொந்த செலவு தான் செய்கிறாங்க. அதுக்கு உண்டான இது எதுவுமே அவர் கண்டுக்கிறது கிடையாதுங்க. அவர்.